யோ, நான் இங்கே ஊர் சுத்திங்கிற, எங்க தொழிலுக்கும் போறதில்ல, எங்க போனா தானே போய்க்குது.
டேய் பால்டான இன்ஜின் மூஞ்சியா, முன்ன மாதிரிலாம் கிடையாது தொழில. இப்போ துட்டே வந்து பாக்கெட்ல வைக்காதா, செல்லு கார்டு அதில் வச்சு செல்லுலேயே அமிச்சிடறான்.
யோ, அதுதான் தெரியுமையா இருக்குண்ணா. செல்லுல எப்படி காசு எடுக்குதுன்னு தெரிஞ்சுக்கியா, அப்பதான் நம்ம போய்க்க முடியும்.
டேய் அதுக்கெல்லாம் பச்சிக்கணுண்டியே, பச்சிக்கிறனால தாண்டி திருட முடியும். நான் எங்க பச்சிக்கிறேன்?
யோ, ஒரு பசுமாடுனா புச்சாந்தாக்கா பால் கறந்து போய்க்கலாம்யா. ஒரு லிட்டரு 50 ரூபாய் விற்குதியா. 2 லிட்டரு கந்தா கூட 100 ரூபாய் வரும் இல்ல, அச்சு வாங்கி சாப்பாடு செஞ்சு சாப்பிடலாம்ல.
வாங்கலாமே, ஆடு வாங்கலாம், மாடு வாங்கலாம், ஒட்டகம் வாங்கலாம், எல்லாமே வாங்கலாம். அதுக்கெல்லாம் துட்டு.
யோ, நீ எதுக்கே வாங்க போற? எவனா மாடுங்க கட்டி வச்சிருக்கியா மேயத்துக்கு? அவுத்து ஓட்டு அப்புறமா பாத்துக்கலாம் வரத்த.
ஏய் நீ சொல்றதுக்கு நல்லா தாங்குது. மாட்டுக்காரன் பார்த்தோன்னா குமுறி ஏத்துப்பிடுவான். ஒரு மாடு 50,000 1 லட்ச ரூபாய் விற்குது தெரியுமா?
யோ, பால் வியாபாரத்துல நல்ல துட்டு வரியா, ஏதாவது பண்ணியா?
சரி சொல்ற, நான் ஒரு ஐடியா வச்சுக்கிறேன் வா.
என்ன ஐடியா வச்சுங்கன்னு கடைக்கு கூட்டு போறான் அந்த ஆளு. என்ன ஐடியா வச்சுங்கிறாங்க இல்லையா? யோ, என்கிட்ட துட்டு கிடையாது, நீ அப்புறம் துட்டு கிட்டு கேட்காத என்ன.
ஐயோ நீ லட்ச லட்சமா வச்சுக்கிறேன், உனக்கு எப்படி கேட்டுக்கிற, நீ கொடுத்துக்கிற எனக்கு. சரி வா, ஒரு பால் பாக்கெட் மாடு வாங்கி போலாம்.
பால் பாக்கெட் வாங்கி சொல்றேன், டீ கீ போட சொல்லுவோனா?
ஏமா அரை லிட்டர் பால் எவ்வளோமா?
40 ரூபாயா?
கேட்டுக்கினியா? அரை லிட்டர் பால் 40 ரூபாவான், பசும்பால் 100 ரூபாய் ஒரு லிட்டரு. பத்தியா இவ்வளவு விலை விற்குது, நீ என்னன்னா மாடு பிடிக்கிறதுக்கு அப்படியே அழிவுற.
சரிதான் சரிதான். ஏமா என் கையில் அவ்வளோ காசு இல்லை, 10 ரூபா பாக்கெட் கொடு.
என்னய்யா 40 ரூபாய் பாலே வாங்க மாட்டேங்கிற, நீ எல்லாம் பசு மாடு வாங்கி பாலை கறந்து பணக்காரன் ஆயிடுவ.
ஏமா என்ன கிண்டலா சொல்றேன்னா நான் பசுமாடு வாங்க மாட்டேனா? உனக்கு சத்தவா 2 லட்ச ரூபா பசுமாடு பிடிச்சாந்து வாங்கி பால் கறந்துக்கு எதிர்வே கடை வைக்கிறேன். அப்ப எனக்கு தெரிஞ்சுக்க என்னை பத்தி. ஓ போடி போய் மாடு பிடிச்சாருவான்.
போ போ, என் வீட்டு மாடு திருட போதுங்களா தெரியல. புருஷனை pondatti கிளம்பிச்சுங்க, பாலை நல்லா வித்துருவீங்க.
ஏமா உனக்கு போறாம்மா எதிர கடை வச்சுட்டு போறானு, ஆனா வைக்கிறேன் உனக்கு சத்தா பால் கடை.
யோ, முதல்ல வாங்கின பாலுக்கு 10 ரூபாய் குடுத்துட்டு போயா, பேசின்னு அப்படியே போற.
பால் கடை வைப்பேன் பாரு உங்க கடை எதிரா, அன்னைக்கு தரேன்.
என்ன நக்கலா பேசிட்டு போதுங்க பாத்தியா? இங்க தானே வரணும், அப்ப பாத்துக்கிறேன்.
ஏய் வீட்டுக்குள்ள போய் ஒரு பாத்திரத்துல பெரிய பாத்திரம் தண்ணி பண்ணுவா.
தண்ணி என்னத்துக்கியா?
சொல்ற போடியா, எதுக்கத்தாலும் குறுக்க குறுக்க பேசிக்கினியா? சும்மா சொன்னமா அது கரெக்டா போனான். ஒரு வியாபாரம் பண்ணா எப்படி பண்ணான்? இப்படியா எதுக்கத்தாலும் தடை பண்ணினா போயா போ சீக்கிரம்.
ஓ போதுமா?
கசமாலம் பிளாஸ்டிக் பாக்கெட் போய் தண்ணி மண்டாத்து பாரு. என்னத்தா பண்ற? ஏத்தா பால் வியாபாரம் பண்ணணும்னு சொன்னேன்ல, கம்முன்னு ஏத்தாங்க கீ வை.
என்னத்துக்கியா தண்ணிய? என்னதான் பண்ண போறான்னு தெரியல இந்த ஆளு.
மேஜிக் பண்ண போறேன், மேஜிக்.
யோ, பால் தண்ணில ஊத்துன
மூச்சு வாயை தரக்கூடாது. போய் பால் கிளாஸ் தான்
இந்தாயா.
கரெக்டா எடுத்துன்னு வந்துக்கிறேன். இது ஒண்ணுதான் உருப்படியா செஞ்சுக்கிறேன்.
என்னத்துக்கு இந்த குரங்கு மூஞ்சி ஆட்டிக்குது?
பால் ரெடி. இதை வச்சு இன்னைக்கு நம்ம வியாபாரம் பண்றோம்.
கீக்கும் அம்மா தண்ணியில பால் ஊத்துனா எவன் வாங்குவான்? அவனுங்களா என்ன இழிச்சு வாங்கினுங்களா?
இழிச்ச வேணா ஆக்கணண்டி, அவன் தாண்டி திறமையான திருடன்.
நான் வரல, நீ எங்கன்னா வித்து ஓதப்பட்டுக்கோ. எனக்கு நான் வந்து
ஏய் எங்க போறப்பா? வீட்டுக்கு போய் மைதா மாவு எடுத்துன்னு வா.
மைதா மாவா? என்னத்துக்கா மைதா மாவு?
போடி, எனக்கு தெரியும், எல்லாத்தையும் கேள்வி கேப்ப.
இந்தாயா போட்டா.
சரி போடு.
யோ, இதை வச்சு என்னய்யா பண்ண போற?
ஏய் என்ன ரவுண்ட தெரியும், மூக்கில் வச்சு மோந்து பாக்குதா?
போதியா? நீ என்ன டப்பா டப்பா வாங்கி வச்சுக்கிறேன்னா?
எதுக்கு எடுத்தாலும் குறுக்கேள்வி. எப்படிதான் வியாபாரம் நடக்க போகுது எனக்கே பயமா இருக்கு. தண்ணிக்குதாடா குடு, நீ போ, இங்க எதிரே நிக்காது நீ.
இது
இதெல்லாம் எங்க தாத்தா கத்து கொடுத்த வித்தடி இது. அப்ப சொன்னது இப்ப பழமொழி கரெக்டா வருது. இதை வித்தமா ஒரு மாசத்துக்கு நம்ம பணக்காரன் ஆயிடலாம். இன்னத்துக்கு திருட்டு தொழிலே விட்டுடலாம், அதோட இதையே செய்யலாம். சரி, இது பாலுன்னு சொல்லி வீடு வீடா ஊற்றிடுறான். பால் பொங்கல்னா என்ன கண்டுபிடிச்சிட்டான ரொம்ப பொறுமை. ஏய் ஜோஜால முஞ்சி என்ன முட்டையா போட்டுங்கிற, கொஞ்சம் துணி பவுடர் எடுத்துன்னு வா.
துணி போட்டிருக்காங்களாம். இந்த பால் வாங்கி குடிச்சுப்புட்டு யாருக்குன்னா எதுனா ஒண்ணு ஆயிடுச்சுனாக்கா போலீஸ்காரன் வந்து பிடிச்சி போய் குமுக்கு போறானே.
அதெல்லாம் குமுக்க முடியாது இந்த வேலை. வேலை பாரு, இப்போ நில்றி கம்முன்னு.
யோ, இதெல்லாம் பாவையா, அதெல்லாம் நம்மளுக்கு வேணாயா.
ஏய் பாவத்தை பார்த்தா பணக்காரன் ஆக முடியாது, திருடத்தை விட இது பெட்டரான வேலை.
என்னவோ பண்ணு, எதுனா ஒரு பிரச்சனை வந்தா என்னன்னு தெரியல. போ.
ஏய் இந்த பிரச்சனை பயப்படுற வேலை இல்லடி, என்னை பார்த்தா பிரச்சனையே பயப்படும். ஏப்பா இப்ப நல்லா நுர வருது. பாலை அடுப்பு மேல வச்சுன்னு பொங்கிட இல்ல. பால் பால் பால், நாட்டுப்பால் பால் 100 ரூபாய், 100 ரூபாய் லிட்டரு. நாட்டுப்பால் நாட்டுப்பால், பசுமால் பசுமால் பசுமால். வாங்கம்மா வாங்க, லிட்டரு 100 ரூபாய். வாங்க ஐயா வாங்க.
இன்னும் குண்டான்ல சோறே காணோம். குண்டான்ல இருந்த சோறு எங்க?
ஏண்டா நைட்டு 12 மணிக்கு சோத்து குண்டாண்ட சொன்னி சொண்டி தின்னுட்டு இப்போ வந்து சோறு கேட்டா எங்கடா இருக்கும்?
இப்ப எனக்கு பசிக்குது, இப்ப நான் என்ன பண்றது?
அப்படியே போ, எங்கேயா சத்தரம் சமுதாய கூட இருக்கும், அங்க போய் சோறு தின்னுட்டு வா.
அவ்வளவு தூரம்லாம் என்னால போக முடியாது. எனக்கு இப்ப பசிக்குது, நான் என்ன பண்ணேன்?
ரொம்ப பசிக்குதாடா?
ஆமாண்ணா.
பசியோட கொடுமை எனக்கும் தெரியும்டா. இந்தா எவ்வளோ தூசி. நீ என்ன பண்ற, தட்டு எடுத்துட்டு பக்கத்து வீட்டு வரைக்கும் போயிட்டு வந்துரு.
காசு எடுக்கிற மாதிரி வந்து என்னை பிச்சை எடுக்க சொல்ற?
பிச்சை எடுத்து வந்தாங்கன்னா நமக்கு காசே கிடைக்கும். ஏன்னா நம்ம அம்பானிக்கு பிறக்கல, பிச்சைக்கார பையன் பேபிக்கு பிறந்தோம்.
பால்மா பால், நாட்டுப்பால், வாங்க வாங்க, ஓட்டாண்டே தர.
12 மணிக்கு பால் எடுத்துட்டு வரான். யாரு? அட வேலு.
பால் சீக்கிரம் பால் வாங்கி கொடுங்க.
டேய் பானை வைத்தா, நீ பாரபட்சமே பார்க்காம 10 லிட்டர் குடிப்பியாடா?
ஓ, நான் 10 லிட்டர்லாம் குடிக்க மாட்டேன். தோனி மாதிரி 7 லிட்டர் தான் குடிப்பேன்.
எது தோனியா? டேய் இந்த வயசுலயும் கில்லி மாரி இருக்கிற தோனி எங்க, சாணி மாரி இருக்கிற நீ எங்க?
மட்டும் எனக்கு நீ பால் வாங்கி கொடுக்கல, உனக்கு பெரும் வேலை இருக்குன்னு ஊரு ஃபுல்லா சொல்லி கல்யாணமே பண்ண விடாம பண்றேன்.
என்னடா பண்ணுவ? டேய் ஏண்டா பால் வாங்கி கொடுக்கலன்னா அண்ணனோட கல்யாண வாழ்க்கையில பால் ஊத்த பாக்குறியாடா?
பால் என்ன உன் வாயில ஆசிடா ஊத்துவேன்டா. ஃபர்ஸ்ட் பாலை வாங்கி தாடா.
செஞ்சாலும் செஞ்சிருவான். ஏன் வேலையா உனக்கு வியாபாரம் பண்றதுக்கு வேற தெருவே கிடைக்கலையா?
டேய் ஓனா மூஞ்சியா, ஏவா பண்ற? இங்கேயும் பண்ணுவேன், அந்த தெருலையும் பண்ணுவேன், அண்ணன் தெருலையும் பண்ணுவேன்டா. உனக்கு என்ன வந்துச்சியா?
உன்கிட்ட பேச்சு கொடுத்து என்னால மீண்டு வர முடியுமா? நீ வந்ததால இந்த பன்னி வாயன் பால் வேணும்னு அடம் பிடிக்கிறான்.
டேய் அறியாத குழந்தை பால் கேட்குறான், அவனு போய் பண்ணி வாயான்னு சொல்ற.
அப்படி சொல்லு வேலை.
கைத வாயன்னு சொல்லி ஏத்துக்கிறான், பண்ணி வாயன்னு சொல்றியே, தப்பு இல்லாத.
அச்சோ உரும்ப ஆரம்பிச்சிட்டானே. வேலையா கம்முனீர் வேலையா. எவ்வளோ லிட்டரு?
அம்மா சார் 200 ரூபா தான் லிட்டரு.
எது 200 ரூபாயா? ஐயோ 1 லிட்டரு பெட்ரோல 100 ரூபா தான் விற்குது, நீ என்ன 200 ரூபாங்கிற?
டேய் பெட்ரோலை குடிக்க முடியுமா? பாலை குடிக்கலாம். நீ குழந்தைலேருந்தே அது வந்துக்கிற, இந்த பாலை குடிச்சு தான்.
நான் எங்க வேலையை பால் குடிச்சு வந்தேன்? பால் வாங்குற காசை எடுத்துட்டு போய் அந்த பரதேசி நாய் பீடி வாங்கி அடிச்சிருவான் வேலையை.
அம்மா வேலை, நாங்க 2 பேரும் பச்சை தண்ணி குடிச்சு தான் வந்தோம்.
பச்சை தண்ணி குடிச்சே இப்படி வந்துக்கிறடா, இன்னும் பால் குடிச்சிருந்தா.
அவனை விடு வேலு, கண்டதையும் மேய்வான், காட்டு நேரத்துல பாய்வான். நேற்று கக்கூசு போயிட்டு வந்த உடனே பசிக்குது, பசி தாங்கலைங்கிறான்.
டேய் உங்க ஒப்பம் புதிதுடா அவனுக்கும் இருக்கும், இதுல வேற சொல்லி கிடக்கிறது போய்.
அவன் ரொம்ப டீசென்ட் வேலு, தட்டுல சோத்தை போட்டு கக்கூசுக்குள்ளாரே எடுத்துட்டு போயிடுவான்.
அட தூ, இது ஒரு தொழிலடா உனக்கு உங்க ஒப்பனுக்கும்.
ஏன்டா இப்படி பண்றேன்னு கேட்டதுக்கு சோறு சூடு ஆறிண்டாங்கிறான் வேலு.
ஏண்டா இந்த நாளை கதை கேட்டுக்க நான் வந்தேன், நீ என்ன வாங்குறியா இல்லை அடுத்த தெரு போனான்?
ஏய் பால் வாங்கி தெரியா இல்லையா? நான் அந்த விஷயத்த வேலை கிட்ட சொல்றேன்.
ஐயோ ஆரம்பிக்கிறேன். டேய் நீ போய் குண்டான எடுத்துவாடா.
டேய் என்னடா ஏதோ சொல்றேன்றான் விஷயம்ன்றான், என்னடா அம்மாசா சொல்லு.
அவன் உடி வேலு லூசு பையன் அப்படிதான் பேசிட்டு இருப்பான். உன்கிட்ட தான் மாடியா கிடையாது, நீ எப்படி பால் வியாபாரம் பண்ற? எங்கேயா திருடிட்டு வந்துட்டியா?
டேய் உங்க ஒப்பனுக்கும் உனக்கும் திருட்டு புத்தி போவே போவாடா, திருடினே தான் இருப்பானா. லோன் போட்டு நாட்டு மாடு 1 லட்ச ரூபாய் ஒரு பசு புடிச்சி ஏத்துன்னு வந்தடா, 5 லிட்டர் பால் கறக்குறா.
எப்படி திருட்டு பசங்களுக்கெல்லாம் ஈஸியா லோன் கிடைச்சிருது? நானே கல்யாணத்துக்கு கடன் வாங்கலாம்னு நினைச்சிட்டு இருக்கிறேன், ஒரு ரூபா கிடைக்க மாட்டேங்குது.
எவ்வளவு வேணும் உனக்கு லோனு? அவ்வளோ வாங்கி தரேன், அதில் பாதி கமிஷன் எனக்கு குத்துடணும்.
அதுலயும் பாதி கேட்கறியா வேலு, அப்புறம் நான் எதுக்கு லோன் வாங்கினேன்?
அப்போ உன்னால லோனு வாங்க முடியாது, நீ பாலை வாங்கு.
யோ இந்த ஆளுக்கு பால் ஊத்தி சீக்கிரம் பசிக்குதியா?
குழந்தை அவ்வளோ பசின்னு கத்துறான், அப்ப நீ என்ன சாப்பாடு போட்டுக்கிற அவனுக்கு? ஏன்டா இப்படிலாம் பண்றீங்க?
அட ஏன் வேலு நீ வேற, யானை கட்டி கூட போற அடிச்சலாம், இவனை கட்டி சோறு போட முடியாது. எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறுன்னு.
7 லிட்டரா?
ஆமா, தோனி கூட 7 லிட்டர் தான் குடிப்பாரு, அதனால தான் 7 லிட்டர் நான் கேக்குறேன்.
வேலையே, எங்க வீட்டுல தண்ணி பிரச்சனை எல்லாம் எதுவும் இல்லையே, எதுக்கு இவ்வளவு தண்ணி ஊத்திட்டு இருக்க?
டேய், பசும்பால் கறந்து நேரம் எடுத்துன்னு வர சூடு ஆடிக்கிட்டா பாடுறா. நேரா உனக்கு தான்டா போனி பண்ண. உன் தண்டாட்டுல தண்ணி பாலான்னு கேக்குற, உனக்கு எவ்வளவு திமிரு இருக்கான்.
வேலையை கோபப்படாத வேலையே, அவன் லூஸ் பையன் அப்படிதான் பேசுவான். நீ எடுத்து ஊத்தி.
ஆமா ஊத்தி, அப்படியே அவன் மூக்குல 2 லிட்டர் ஊத்தி விடு.
பையனுக்காக தான் நான் பாக்குறேன், இல்லை உண்டு இல்லாம பண்ணிடுவேன். இந்தா 7 பால் ஊத்தியாச்சு, துட்டு கொடு.
ஏன் வேலையே 1 லிட்டர் தான் ஊத்தி இருக்க, மீதி
டேய், 7 லிட்டரு உன் கண்ணு எதிர்த்து தானே ஊத்துனா, உன் கண்ணு நான் மஞ்சா கண்ணடா உனக்கு.
ஏது? இது 1 லிட்டரா வேலையே?
டேய், நீ வாங்குற மாதிரி தெரியல, 2 தெரு போனா வித்தாயிருக்கான். போடா ஊத்துறா. டேய், நீ
வேலை வேலை அவன் லூசு பையன் வேலை. நான் இப்ப மட்டும் எனக்கு காசு தரல, அந்த விஷயத்தை இவன்கிட்ட சொல்றேன்.
நான் கூட முதல்ல சந்தேகம் தான்டா பட்டேன், ஆளு மொட்டையா இருக்கிற, நம்ம குடும்பத்துக்கும் உன் மூஞ்சிக்கும் சம்பந்தமே இல்லைன்னு. ஆனா கரெக்டா அப்பன் பேபிக்கு அப்படியே பொந்துக்கிறடா, அப்பன் புத்தி அப்படியே இருக்குதுடா. அவன் ஏமாற மாதிரி நீயும் ஏமாறியாடா. எவ்வளவு வேலை ஆச்சு?
லிட்டரு 200 ரூபாய், 7 2 14, 1500 ரூபாய் ஆச்சு.
இந்த வேலை
என்ன 100 ரூபாய் எக்ஸ்ட்ரா சொன்னா அப்படியே கொடுத்துட்டான்.
வேலை, நீ ஏமாத்துறதுக்குன்னே பிறந்துட்ட, நாங்க ஏமாறத்துக்குன்னே பிறந்துட்டோம். எடுத்துட்டு போ.
நான் வயிற்று வலிக்குது, என்ன பண்ணேன்?
ஐயோ டேய், நான் என்ன பண்ணேன்? டேய் தம்பி, டேய் ஏய் என்னடா ஆச்சு?
சோப்பு தண்ணி கலந்ததுன்னா பால்ட்டாயிருக்குமா? ஐயோ ரொம்ப புண்டா போயப்பா செம.
ஐயோ தம்பி, ஏய்.
ப்ரோ, இது போல comedy என்ன தக்காளி சேனல் ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இவ்வளவு நாளா தக்காளி சேனல் யூடியூப்ல பார்த்துருப்பீங்க, அதுக்கு எப்படி எல்லாரும் ஆதரவு கொடுத்தீங்களோ அதே மாதிரி ஃபேஸ்புக்கும் ஆதரவு கொடுங்க.
அதே மாதிரி ஃபேஸ்புக்லயே நாங்க comedy வீடியோ போட்டோம், பார்த்து ஃபாலோ பண்ணுங்க. இது நம்ம தக்காளி சேனல்.
தக்காளி சேனல்.
என் பேரன் பேர்லயே ஆரம்பிச்சுட்டேன். இங்கே வாடா தக்காளி. இவர் தான் எனக்கு எல்லா உதவியும் செய்கிறாரு. இவர் தகுதியில் தான் நான் இதை வச்சுக்கிறேன். முக்கியமாக நம்ம ஸ்டேஷனில் 2 பேரும் நடிக்க போகிறாங்க. வாப்பா பேபி, வா. ஆமாம் சார், எங்கள் வீட்டுக்காரம்மா பேர் சின்ன குழந்தை, என் பேத்தி பேர் சின்ன வெங்காயம். நான் எல்லார் பேரையும் சொல்லிட்டேன், என் பேரை நான் ஒன்றும் சொல்லவே இல்லையா. என் பேர் வேலு. இத்தனை நாளாக எனக்கு எப்படி ஆதரவு கொடுத்தீங்களோ அதே மாதிரி என் தக்காளி சேனலுக்கும் ஆதரவு கொடுங்க.
இது நம்ம
தக்காளி சேனல்.